Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம பேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்க்குறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜர்தூசியை வச்சு flat loading stitch and embossed loading stitch எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிச் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து ஜர்தூசி கண்டினியூஸ் ஸ்டிச் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க, ஓகேவா? அதுதான் ஜர்தூசியோட ஃபஸ்ட்டு பேசிக்காக ஜர்தூசியில் தெரிஞ்சிக்க வேண்டியது அந்த ஸ்டிச் தான். ஃப்ரெண்ட்ஸ், ஜர்தூசி நம்ம லோடிங் ஸ்டிச் போடுறதுக்கு சின்னதாக ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறோம், சரியா? அதில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறோம், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், ஜர்தூசி லோடிங் ஸ்டிச் போடுறதுக்கு நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவில் நம்ம வந்து லைன் ட்ரா பண்ணியிருக்கோம். ரொம்ப லென்த்தியாக வேண்டாம். நம்ம அதுக்கு என்ன எடுத்திருக்கோம்னா நார்மல் மிஷின் த்ரெட், ஓகேவா? அதுக்கப்புறம் எப்போவும் நம்ம வந்து பீட்ஸ் ஒர்க்குக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல அயன் நீடில், அதே தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம உட்டன் நீடிலையும் இது பண்ணலாம், ஓகேவா? இப்போது ஜர்தூசி வந்து உங்களுக்கு எந்த லெவலில் தேவை அப்படின்னு சொல்லி நீங்கள் அளந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த சேம் அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். Friends, zardozi flat loading stitch போடுறதுக்கு நான் எப்போவும் மாதிரி நீடில் ஜர்தூசி லோட் பண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? நான் அந்த கோரா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜர்தூசி தான் எடுத்திருக்கேன், ஓகேவா? எப்பவும் மாதிரி நீடில் கீழே விட்டு நீங்கள் வந்து த்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த கோடு கூட போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பர்டிகுலர் இன்ச்சு கேப்பில் நீங்கள் வந்து கிராஸாக கொடுங்க, ஓகேவா? கிராஸாக கொடுத்துட்டு ஜர்தூசியை ஒரு இது இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், அப்படியே ரிவர்ஸில் வாங்க. திருப்பியும் அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். நம்ம கொடுக்க வேண்டிய ஸ்டிச்சை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கிராஸாக கொடுக்கணும், சரியா? கிராஸாக கொடுத்துட்டு அதை ஒட்டி ஜர்தூசியை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், மறுபடியும் ஜர்தூசியை ஒட்டி கொண்டுட்டு வந்து அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், மறுபடியும் இன்னொரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணுங்கள். கொடுக்குற ஸ்டிச்சை ஃப்ளாட் லோடிங் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸாக தான் கொடுக்கணும். ரிவர்ஸில் வரும்போது அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதே சேம் ப்ராசஸ் தான் நம்ம எண்டிங் வரைக்கும் பண்ண போகிறோம், ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் மாதிரி ஜர்தூசியை போட்டுட்டு அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு ரிவர்ஸில் கொண்டு வந்து அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதே சேம் மெத்தட் தான் நம்ம பண்ண போகிறோம், ஓகேவா? ஒவ்வொரு தடவையும் ஜர்தூசியை தேவையான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஸ்டிச்சஸ் கிராஸாக கொடுக்கணும். ஜர்தூசியை கட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா?
கிராஸாக கொடுத்துட்டு ஜர்தூசியை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், ரிவர்ஸில் வந்து அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதே சேம் மெத்தட் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எண்டிங் வரைக்கும் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஃப்ளாட்டாகவும் பண்ணலாம், எம்போஸ்டாகவும் பண்ணலாம். உங்களுக்கு நான் ரெண்டு இதையுமே உங்களுக்கு வந்து சொல்லி தந்துடுவேன். ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஃப்ளாட் லோடிங். ஸோ கவனமாக பாருங்கள். ஜர்தூசி ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், ரிவர்ஸில் வந்து அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதே தான் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்சில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஸ்டிச்சஸ் கிராஸாக கொடுக்கணும். ஓகேவா? ஜர்தூசியை கட் பண்ணி ஆல்ரெடி வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு இன்னும் டைம் சேவ் ஆகும். ஓகேவா? எப்போவும் மாதிரி தான் நம்ம எப்போவுமே லோடிங் ஸ்டிச் எப்படி கொடுப்போமோ சேம் மெத்தடில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து நம்ம ஜர்தூசியை இன்செர்ட் பண்ணி பண்ணுறோம், வேறு எதுவுமே நம்ம பண்ணல. ஓகேவா? எப்பவும் மாதிரி பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்சில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது நம்ம எப்போவும் பீட்ஸுக்கு யூஸ் பண்ணோம்ல, சேம் மெத்தட் தான். நீங்கள் பர்டிகுலர் அளவில் நீங்கள் வந்து ஜர்தூசியை கட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சஸை கிராஸாக கொடுங்க. அதை ஒட்டி ஒரு ஸ்டிச் செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் ரிவர்ஸில் கொண்டு வாங்க. ஜர்தூசியை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதே சேம் மெத்தட் எண்டிங் வரைக்கும் கொடுக்கும். ஸ்டிச்சஸ் மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸாக இந்த மாதிரி கிராஸாக போகணும். சரியா? கிராஸாக போய் எண்டிங் வரைக்கும் முடிக்கணும். இப்போ எம்போஸ்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மலாக ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை வச்சு நம்ம முடிச்சுக்குவோம். இதே எம்போஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்னா நார்மல் த்ரெட் ஒர்க் அப்படின்னா பைப்பிங் த்ரெட் வைப்போம். இதே பீட்ஸ் ஐட்டம்னா என்ன பீட்ஸோ அதே ஐட்டம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பீட்ஸ் ஒர்க்குக்கு நான் பீட்ஸ் வச்சு பண்ணி காமிச்சேன் இல்லையா, அதே மாதிரி ஜர்தூசி எம்போஸ்டு லோடிங் பண்ணுறதுக்கு ஜர்தூசியை நம்ம வந்து கீழே வந்து லோடிங்காக கொடுத்துட்டு கீழே வந்து நம்ம எம்போஸ்டிங்காக யூஸ் பண்ணிவிட்டு மேலே லோடிங் கொடுக்க போகிறோம். ஓகேவா? நீங்கள் அதுக்கு வந்து ஜர்தூசி கண்டினியூஸ் ஸ்டிச் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா குட்டி குட்டியாக ஜர்தூசியை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு யூ ஷேப் வேணும்னா அந்த யூ ஷேப்பில் ஃபுல்லாக அதை லோட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து எம்போஸ்ட்டாக பண்ணணும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா?
Friends, zardozi embossed loading stitch பண்ணுறதுக்கு நீங்கள் ஒன்று ஜர்தூசியை குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் லோடிங் கொடுக்கலாம், அல்லது ரன்னிங் ஸ்டிச் கொடுக்கலாம். ஓகேவா? நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் இந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஜர்தூசி ரன்னிங் ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு எந்த லெவலில் தேவையோ அந்த லெவலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எம்போஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஜர்தூசி எம்போஸ்டு லோடிங் பண்ணுறதுக்கு எப்போவும் மாதிரியே ஒரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஜர்தூசியை நீங்கள் வந்து கிராஸாக கொடுக்கணும். ஓகேவா? கிராஸாக கொடுத்துட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். எம்போஸ்ட்டாக பண்ணுறதுக்கு சேம் ஃப்ளாட் லோடிங் மெத்தட் தான். நம்ம கீழே மட்டும் ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணிக்கோ, வேறு எதுவும் பண்ணல. ஓகேவா? ஒவ்வொரு ஜர்தூசியாக போட்டுட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், ரிவர்ஸில் கொண்டுட்டு வந்து அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதே சேம் மெத்தட் தான் எண்டிங் வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளாட் லோடிங் ஸ்டிச்னாலே நம்ம கிராஸாக தான் கொடுக்கணும். ஓகேவா? எப்போவும் மாதிரி தான் ஸ்டிச்சஸ் கொடுத்துட்டு வரோம். ஓகேவா? நம்மளோட ஜர்தூசி நமக்கு எந்த லெவலில் தேவையோ அந்த லெவல் வரைக்கும் நம்ம சேம் மெத்தடில் ஸ்டிச்சஸ் கொடுத்து நம்ம ஃபுல்லாக இந்த எம்போஸ்டாக பண்ணுற வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம். ஓகேவா? நீங்கள் நான் சொல்கிற மெத்தட்லேயே பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப ஒட்டி ஜர்தூசியை ஒட்டி ஸ்டிச் பண்ணாதீங்க, அப்போ உங்களுக்கு ஸ்டிச் பண்ண முடியாது. கம்ஃபர்டபுளாக எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்டிச்சஸ் கொடுங்க, கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஜர்தூசி பிரிஞ்சு வர வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஜர்தூசி ஒர்க் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஜர்தூசியை சிங்கிள் கட் தான் கட் பண்ணணும். நீங்கள் டபுள் கட் பண்ணீங்க அப்படின்னா அது யூஸ்லெஸ்ஸாக போயிடும், ஸ்ப்ரிங் மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அதே மாதிரி ஃப்ளெச் பண்ணும்போது லைட்டாக தான் ஃப்ளெச் பண்ணணும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒட்டி ஸ்டிச் பண்ணாதுன்னு நினைக்காதீங்க, அது உங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. மேபி அந்த ஸ்ப்ரிங் பட்டு இழுத்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் லைட்டாக நம்ம கட் பீட் டியூப் பீட்க்கு சொன்னேன்ல அதே மெத்தட் தான். லைட்டாக உங்களுக்கு எங்கே கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணிவிட்டு லாக் ஸ்டிச் கொடுங்க, அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எண்டிங்க்கு வந்துட்டோம். ஓகேவா? எப்போ மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஜர்தூசி ஃபுல்லாக நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் லோடிங் கொடுத்துட்டு நம்ம வந்து நாட் போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரே வீடியோவில் ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டிச்சஸ், அதாவது ஒன்று வந்து ஃப்ளாட்டாக பண்ணுறது, இன்னொன்று எம்போஸ்டாக பண்ணுறது. ஜர்தூசியை வச்சு எப்படி ஃப்ளாட்டாக பண்ணுறது, இன்னொன்று எம்போஸ்டாக பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதாவது நம்ம பீட்ஸ் எப்படி லோட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு லோட் பண்ணுவோமோ அதே சேம் மெத்தட் உங்களுக்கு எந்த லெவலுக்கு ஜர்தூசி வேணுமோ அந்த லெவலில் நீங்கள் ஜர்தூசியை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஒர்க்கு பண்ணலாம். நான் இப்போ கோராங்கிறத வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஜர்தூசியை வச்சுனாலும் இந்த லோடிங் ஸ்டிச் நம்ம கொடுக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது ஸ்டிச்சஸ் கிராஸாக வரணும். ஓகேவா? ஸ்டிச்சஸ் கிராஸாக கொடுத்துட்டு அதை ஒட்டி ஒரு செயின் ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், திரும்பி ரிவர்ஸில் வந்து அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், இப்படியே கொண்டு போய் எண்டிங் வரைக்கும் முடிக்கணும். நம்ம நார்மல் ஃப்ளாட் லோடிங்க்கு இது. இதே எம்போஸ்டாக பண்ணுறீங்கன்னா கீழே வந்து ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம பண்ணுறோம். ஓகேவா? நீங்கள் வந்து ஜர்தூசி இன்சர்ட் பண்ணுறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ரன்னிங் ஸ்டிச் போடுங்க, அதாவது ஜர்தூசி கண்டினியூஸ் ஸ்டிச் போடுங்க. இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி உங்களுக்கு எந்த லெவலில் தேவையோ, இப்போது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி யூ ஷேப்பில் வந்து உங்களுக்கு வந்து லோடிங் தேவை அப்படின்னா இது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஜர்தூசியை வந்து ரன்னிங் ஸ்டிச்சாவோ குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸாக நீங்கள் வந்து கொடுத்து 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 இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணி நம்மளோட ஒர்க்கை வந்து முடிச்சுக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி எப்படி பண்ணுறதுங்கிறதே வீடியோவாக நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஃபஸ்ட் நம்ம முக்கியமான ஸ்டிச் எல்லாமே பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்க்கலாம். மற்ற வீடியோஸ் எல்லாம் இம்பார்ட்டண்டான வீடியோஸ் எல்லாம் போட்டுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நீங்கள் குழப்ப வேணால், நம்ம நார்மலாக லோடிங் ஸ்டிச் பண்ணோம்ல, சேம் மெத்தட் தான் இதில் ஜர்தூசியை வச்சு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது ரிலேட்டடாக எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் நான் அவசரத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன கட் பண்ணியிருக்கேன், சரியா? அதனால் கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் கரெக்டாக எந்த லெவலோ அதே லெவலில் நீங்கள் வந்து ஜர்தூசியை கட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள், இன்னுமே அழகாக இருக்கும். ஓகேவா? Thank you, thanks for வாட்சிங்.